குடிக்கணும் போட்டா இந்த நண்பனை உங்கள் வாத்தியா உங்களோட சொந்த இடம்?
சொந்த இடமெல்லாம் இந்தியா, அப்பா அம்மா எல்லாம் இந்தியா.
ஆ ஆ ம்
மற்ற எங்களுக்கும் புள்ள குட்டிகள் இருக்குது, அதுக்கென்று ஒரு பண்பொன்று வேணும்.
அதோட அப்படியே.
ஆ ஆ 5 தலைமுறைன்றீங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இன்றைய நாளில் இந்த காணொளியில் ஈழத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற கரணவாய் என்ற ஊரினுடைய ஒரு பகுதி, கரணவாய் தெற்கு, கரணவாய் கிழக்கு, இந்த இரண்டு பகுதியையும் காட்ட போகிறோம். நீங்கள் பார்க்குற ரசிக்க என்ன இருக்குது, இங்கே வாழ்கிற மக்கள் எங்களோட என்னென்ன விடயங்களை பகிர்ந்து கொள்கிறார்களோ அதையெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கரணவாயினுடைய மேற்கு மற்றும் மத்தி இந்த இரண்டு பகுதியையுமே ஏற்கனவே காணொலியாக பதிவிட்டிருக்கிறேன். pavaneesan கரணவாய் என்று தேடினா அந்த காணொலியை நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா இலங்கை வங்கியோடு சேர்ந்த ஒரு சில கடைகள் இருக்குது. இந்த பகுதியில் 2 மாடி கட்டிடம் இருக்குது. இதில் பாருங்க ஒரு கடை இருக்குது, மரக்கறி பழம் அப்படி இப்படின்னு இருக்குது. அடுத்தது இந்த சந்தியை குஞ்சர் கடையடி சந்தி என்று சொல்வார்கள். இப்படியே இந்த பக்கமாக போவோமாக இருந்தால் 8 கிலோமீட்டரில் பருத்தித்துறை நகர பகுதி வருது. இதால் திரும்பி யாழ்ப்பாண நகரப்பகுதி நோக்கி பயணம் செய்வதற்கு நாங்கள் 25 கிலோமீட்டர் பயணம் செய்யணும். 25 கிலோமீட்டரில் அரியகுளம் சந்திக்கு போகலாம். நாங்கள் இன்றைய நாளில் பார்க்க போகிற ஊர், இதில் போகிற இந்த வீதி இருக்குல்ல, இது பருத்தித்துறை மண்டான் வீதி என்று சொல்வார்கள். இப்படியே போனால் மண்டானுக்கு போகலாம். இந்த வீதியினுடைய இடப்பக்கம்தான் கரணவாய் தெற்குக்குள்ளே வருது. வரைபடத்தில் எங்கே இருக்குன்னு பார்ப்போமாங்க. இதுதான் கரணவாய் தெற்கு பகுதி. இதில் இருக்கிறது இந்த பகுதி கிழக்கு பகுதி. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்படியே இந்த வீதியால் பயணம் செய்து போய் இது அடுத்ததாக என்ன குறுக்கொழுங்கு வருதோ அதால் இந்த யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதிக்கு வந்து திரும்ப அடுத்த குறுக்கு வீதியால் போய் இப்படி இப்படி சுற்றி சுற்றி இப்படி பாம்பு மாதிரி நெளிஞ்சு இந்த இடத்த வந்து இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். சரி, எங்களுடைய பயணத்தை தொடங்குறோம் குஞ்சர்கடை சந்தியிலிருந்து. இந்த வீதியினுடைய இடப்பக்கம் முழுமையாக கரணவாய் தெற்கு. இந்த வீதியினுடைய வலப்பக்கத்தில் குறிப்பிட்ட பகுதி மட்டும் கரணவாய் தெற்குக்குள்ளே வருது. அதில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுமே கரணவாய் தெற்குக்குள்ளே தான் வருது. நாங்கள் அவடத்தடிக்கு போய் வருவோம். காவடி எடுத்து ஆடுமையா முருகன் எடுத்து ஆடுமையா. தம்பி, என்ன கோயில் இது?
பிள்ளையார்.
எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
மணியகாரன்.
ஆ,
மணியாரந்தோ.
மணியகரந்தனம்.
ஓ.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நான் 5 3.
என்ன பாடம் பிடிக்கும் ரெண்டு பேருக்கும்?
எனக்கு இல்லாம.
எல்லாம் பிடிக்கும். தம்பி?
எனக்கு இல்லை.
எல்லாம் பிடிக்கும். என்ன பெயர்
தூயில.
தம்பிக்கு? அஸ்வின். ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்களோ? ஆ, ஒரு ஆள் பிடிச்சி கொண்டு போனால் அடுத்த ஆள் எனக்கு அடிப்பீங்களா? அப்படியா? அந்த அளவு நண்பர்கள். அவன் இல்லைன்றா நீ ஓமன்ற.
அவன்
அவன் சும்மா சொல்கிறானே என்ன இல்லையாண்டா என்ன? ஆனால் பிடிக்க தான் இதுக்கு என்ன அடி நண்பர். இப்போ நண்பனை குடிக்கணும் போட்டான் இந்த நண்பனை. உங்கள் பாத்தியா பாத்தியா தம்பி? சரி, நான் அந்த நண்பனை குடிக்கணும் போட்டேன். பாத்தியா அவன் எப்படி உன்னோட நல்லா இருக்கிறான் நீ? சரி, இப்போ குடிக்கணும் போட்டா அந்த நண்பனை. என்னது? ஆ, பைக் நம்பர் பார்க்குறீங்களா? ஏதாவது செய்தால் வீட்டை சொல்கிறாக்கா படியா பாருங்க. இந்தாங்க. ஏன் சொல்லுங்க, நான் உங்களோட பண்பாக்க கதைக்க வந்து நான் பயப்பட மாட்டேன் தானே. சரி தம்பி, கை காட்டி விடுங்க, நன்றி சொல்லி விடுங்க. என்ன கோயில் ஐயா அது?
கலட்டி பிள்ளையார்.
என்ன கலட்டி பிள்ளையாரா?
கலட்டி பிள்ளையார். ஆ,
போகிறீங்களா? என்ன பேர் ஐயாக்கு?
ரகுநாத சர்மா.
இந்த கோயில் எவ்வளோ கால வரலாற்றை கொண்டது?
அதில் 300 வருஷம் இருக்கும். மணியில் கிடக்கு 1965
1965ஆம் ஆண்டு இது கோயில் மணி வச்சது.
மணி வச்சு.
இந்த கோயில் எப்படி உருவாகினதா சொல்லப்படுது?
அது அந்த நேரம் அணிஞ்சின் மரத்துலேருந்து உருவானது.
எதுலேருந்து?
ஒரு அணிஞ்சின் மரம் இருந்தது, அதில் உருவானது.
சரி,
நாங்கள் நாலாவது அஞ்சாவது தலைமுறை.
இப்போ உங்களோட தலைமுறையே இங்கே பூசை செய்கிறதா?
5.
உங்களோட சொந்த இடம்?
சொந்த இடமெல்லாம் இந்தியா.
ஆ ஆ
அப்பா அம்மா எல்லாம் இந்தியா.
அப்பாண்ணா அப்பாண்ணா அப்பா.
அப்பா மகாலிங்க குருக்கள் இந்தியா. இந்தியாவிலேருந்து வந்த பிறந்த காலம்
ஆ, அப்போலேருந்து இங்கே.
வந்தாப்புல அப்பாவுக்கு மறுமணம் கொண்டு செய்து வச்சது.
சரி.
அவள் காலம் வரணும்னா இப்போ இந்த இந்தியாவிலேருந்து முறை பொம்பளையே கூட்டியாந்து அதோட அப்படியே
ஆ ஆ 5 தலைமுறைன்றீங்க?
தாத்தா பூட்டா பார்த்து, தாத்தா பார்த்து, அப்பா பார்த்து, அண்ணா பார்த்து,
உங்களோட பூட்டன் பரம்பரையிலேருந்து இதை பார்த்து கொண்டு இருக்கணுமா?
அஞ்சு தலைமுறை.
இந்தியாவில் எந்த இடமாம் நீ?
தஞ்சாவூர்
தஞ்சாவூரா? ஆ சரி சரி.
இப்போ போயிட்டு நம்ம ஆக்கள் எல்லோரும் இந்த ஊரில் ஒருத்தரும் இல்லை.
தஞ்சாவூருக்கு போட்டினுமா?
எல்லாம் அங்கே இது காசி போட்டு தஞ்சாவூர் போட்டு இருக்குது.
அடடா. சொந்த கோயிலா இல்லை பொதுமக்களோட கோயிலா?
பொது மக்கள் எல்லாம் காசு கொடுக்கணும்.
ஆ ஆ
அதான் மேனேஜ்மெண்ட் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
நிர்வாகம் ஒன்றுமே இல்லையா? எப்படியா வந்தவே?
இப்போ எனக்கு அந்த காலம் வந்து அப்படியே குடியேறிடணும்.
இதுக்காகவே வந்ததா இல்லை ஒவ்வொரு? ஆ சரி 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 ஐயா, மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சரி ஐயா. கலட்டி பிள்ளையார் கோயில் இது. கோயில் இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறான். அந்த ஐயாக்கள் தஞ்சாவூரில் இருந்து வந்திருக்கிறார்கள். 5 தலைமுறையாக இங்கே இருக்கிறார்கள் பார்த்தீங்களா? இதில் இருக்கிற கலட்டி பிள்ளையார் கோயிலடிக்கு வந்து திரும்பவுமே மண்டான் வீதிக்கு போகிறேன். இதில் ஒரு மரக்கறி சந்தை இருக்குது. இங்கேயும் கோயில்கள் அதிகமாக இருக்குது. என்ன இது என்ன கோயில்? கருப்பையடி மனோன்மணி அம்மன் கோயில்.
செங்கல்லால் மதில் கட்டி இருக்கு, வடிவாக இருக்குது பார்க்க. இதில் கரணவாய் பள்ளிக்கூடம் இருக்குது, வலப்பக்கமும் இருக்குது பள்ளிக்கூட கட்டிடம், இந்த பக்கமும் இருக்குது. இது கரணவாய் மகாவித்தியாலய விளையாட்டு மைதானம். துன்னாலை வீதிக்கு வந்து விட்டோம். இதாலேயும் போகலாம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதிக்கு நாங்கள் இந்த வீதியால் இப்படியே பயணம் செய்வோம். வணக்கம் ஐயா, நீங்கள் எந்த இடம் ஐயா?
நான் சொந்த வச்சு இங்கே கல்யாணம்.
அச்சுவேலி. எத்தனையாம் ஆண்டு இங்கே கல்யாணம் செய்து நீங்கள்?
நான் 90
90ஆம் ஆண்டுலேருந்து இங்கே தான் இருக்கிறீங்களா இல்லை கிடைக்கிற வெவ்வேறு இந்த இடத்துல குடியிருப்புகள் இருக்கா ரெண்டு பக்கம்?
மாறி மாறி இருக்கு. ஓ, ரெண்டு வளமும் இல்லை, ஒரு வளம் தான்.
அப்போ இங்காலி பக்கம்
இஞ்சால எல்லாம் இல்லை. இஞ்சால இதில் இருந்து பார்க்க போனால் 3-4 கிலோமீட்டருக்கு மட்டும் இஞ்சால குடிமனை இல்லை. இங்கே பொதுவாக சொல்ல போனால் இஞ்சால கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு மட்டும் இல்லை.
குடிமனை இல்லையா? அப்போ ரெண்டு பக்கம் கொஞ்சம் தூரத்துக்கு குடியிருப்பே இல்லை.
ஜி இதில் எல்லாம் பேருந்து புல்லா அங்கால வயல்வெளி பேருந்து அங்கால நீங்கள் 2 கிலோமீட்டர் இப்போ சொன்ன 3 கிலோமீட்டர் கழிக்கத்தான் பேருந்து அங்கால ஒரு 5-6 குடியிருப்பு ரோட்டு கறியோட வரும்.
ஓ
இந்த ஜாக்கிர சந்தைக்கு உட்பட.
ஆ, மற்றபடி இது வழியாக தான் இருக்கும்.
மற்றபடி ஒரே பெண் என்ன கொஞ்சம் பேதி தான்.
இரவு நேரத்தில் வாரது அப்படி பயமா இல்லை? என்ன பயம்?
யாரை நம்புறது தம்பி?
அதுதானே என்ன வழிப்பறியாக இருக்கும் இரவில்.
இரவில் கொஞ்சம் திருவிழா நேரம் மண்ட மாட்டில் கொஞ்சம் அந்த கூச்சம் இல்லாமல் பொம்பளைகள் எல்லாம் போயிடுது. மற்றபடி கொஞ்சம் பதட்டம் தான் ஆக்கள்.
இந்த கிராமத்தில் நீங்கள் அவதானிச்ச வரைக்கும் இங்கே என்ன சிறப்பு இருக்குது? என்ன என்ன நல்ல?
என்னடி தொழில் வாய்ப்புகள் கொஞ்சம் மேஜன் மேலே தான் கூட செய்வாங்க.
ஆ ஆ
மற்றபடி நான் தோட்டம் அங்கே செய்த மாட்டேன். நான் இப்போ இங்கே தான் நெறி கொண்டு பறிச்சு போட்டு வரேன்.
இங்கேயா? இங்கேயா?
என்ன இங்கே இஞ்சால தோட்டம் செய்யலாது.
அங்கே அப்போ எங்கால தோட்டம் இருக்குது?
தோட்டம் இந்த ரோட்டுக்கு இங்காலாம் தோட்டம்.
அது மேற்குக்குள்ளே.
ஓ ஆ,
மேற்குக்குள்ளேயா தோட்டம் செய்கிறீங்க? அப்போ இந்த இது தெற்கு பகுதியில்
இந்த பகுதியில் தோட்டம் செய்ய இயலாது.
நான் நினைச்சேன் இதுக்குள்ளே தான் தோட்டம் இருக்குன்றல காலத்துக்கு. இதுக்கு தோட்டமே இல்லையா? ஒரு தோட்டம்
தோட்டம் இங்கே செய்ய இயலாத ஐயா. அது சவர் சவர் தண்ணி தண்ணி மண் அது ஒரு கொஞ்சம் அந்த இதுவாட்டி மண்ணுன்னு சொன்னால் அந்த எல்லாம் அதில் கலக்கப்பட்டதாக இருக்கும்.
என்ன காரணம்? சவர்த்தன்மையா? சரி. அங்கால என்ன மாதிரி மண்? ஓ, இருவாட்டி இருவாட்டி.
தண்ணி நல்லதானே.
ஆ சரி சரி.
இங்கே சவர் தண்ணி.
கூடுதலாக ஆண்கள் வந்து கல்யாணம் செய்து பெண்களினுடைய ஊருக்கு தான் போக வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் அச்சுவேலியில் வாழ்ந்துட்டு இங்கே வரும்போது அது உங்களுக்கு எப்படி அது?
அது அப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால் தொழில் விஷயத்தில் வந்து ஒரு களவண்ட உண்ட தவிர நான் உங்களுக்கு அந்த இந்த நிலப்பாட்டை நேரடியாக சொல்கிறேன்.
ஓ ஓ விளங்கு.
என்னென்னா நாங்கள் வந்து அந்த ஒரு தொழிலை தவிர தம்பி கடவுளை என்று எல்லா தொழிலையும் செய்வோம்.
அடடா.
ஒரு விவசாயம் செய்ய வேணுமோ, எல்லாரும் வயல் உழ வேணுமோ, எல்லாரும் அறிவு வெட்ட வேணுமோ, அல்லாட்டிக்கு என்ன ஒரு லாமாசரால் உழ வேணுமோ, எல்லாரும் பாத்தி கட்ட வேணுமோ, சகலதும் வந்து எங்களுக்கு வந்து கற்றுக்கொண்டொரு பாரம்பரிய தொழில்.
ஆ
அதில் வந்து தம்பி இப்போ நாங்கள் உங்களோட ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் இதில் கதை கேட்க நாங்கள் டக்குன்ட்டு நேரடியாக போவோன்னேக்க உங்களுக்கு எனக்கு ஒரு இல்லைங்க. அப்போ எனக்கு ஒரு நாளைக்கு அந்த வேலையை ஒன்று செய்யணும், என்ன மாதிரி அதற்காக செய்து தெரிவிக்கணும். அப்போ அந்த மூவிங்களில் வந்து நாங்கள் டக்குன்ட்டு யாரையும் அந்த பழக்கம் பிடிச்சி
அடடா, அதான் திறமை இருந்தா உழுவுற மாடு எங்கேயும் உழும்.
எங்கேயும் உள்ள உளும் ஐயா. அதை வந்து நான் வந்து என்னத்துக்காக சொல்ல வரேன்னு சொன்னால், நான் எங்கட மண் வந்து ஒரு வித்தியாசம், இந்த நாட்டில் மண் வந்து ஒரு வித்தியாசம். எங்கட மண் இங்கே வேண்டாம், இங்கே கொண்டு எங்கட மண்ணில் கொத்த விட்டால் கொத்த மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், சொம்பாட்டு மண் மம்பட்டியும் இறங்காது.
ஓ, உருகி கொண்டிருக்கும்.
அப்போ அது எங்களுக்கு அந்த மண்ணில் உழுதனாங்களுக்கு அது ஒரு சோதலியமாக போய். அப்போ நாங்கள் இங்கே வந்து மணலை விட்டன்னைக்கு எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமான இதுதானே தம்பி. அப்போ எங்களுக்கு அந்த எல்லா தொழிலையும் பிடிக்கக்கூடிய ஒரு வளங்கள் சக்திகள் எங்களுக்கு எனக்கு இருந்த ஆனால் ராசனிங்கோடு
அதானோ. ஆ சரி. உங்களோட பேர்? ராசலிங்கம். ராசா மாதிரி தான் நான் கதைச்சிருக்கிறீங்க அன்பா.
அப்போது நான் அது இந்த கள்ளனாக இருந்தாலும் நான் கதைக்கிற பண்பாக தானே கதைக்கிறது. அந்த வில்லண்டமாக எனக்கு கதைக்கணும் வேண்டாம் அவசியம் இல்லையா.
ம்.
அப்போ ஏன் நீங்கள் யார் ஒரு ஆம்பளை ஒரு ஐயா வேண்டாம் தம்பி என்று கதைக்கிறதுல ஒரு பண்பு வேணும் தானே.
அதான் அதான். ம்.
நாங்கள் அப்படி ஒரு திமிர் குணமாக கதைச்சு பழகக்கூடாது.
ம்.
அது எங்களுக்கும் புள்ள குட்டிகள் இருக்குது, அதுக்கென்று ஒரு பண்பொன்று வேணும். தெரியும்.
நாங்கள் இப்போ ஒரு இது என்ன இந்தியாவிலேருந்து படம் ஒன்று எடுக்க வெறியணும். அப்போ நாங்கள் இதில் இருக்கிறதால எங்களை தொடர்பு கொண்டவே ஒரு நல்லா கதைக்கக்கூடிய ஒரு ஆள் படத்தில் நடிக்கணுமெண்டு. அப்போ யாரை கேட்கலாம்னு யோசிக்கிறேன்.
ஒரு அளவு
நீங்கள் கதைக்க மாட்டீங்களா? சரி ஐயா, சரி நகர்த்தி போட்டோமோ?
நான் வீட்டை தானே அப்போ போகிறேன், போட்டு வாரேன் அப்போ.
சரி. ஓம் ஐயா, ஓம் ஐயா. பாருங்க எவ்வளோ அன்பாக கதைச்சு போட்டு போகிறாரு. உண்மையிலேயே அவரோட கதைக்க கதைச்சு கொண்டே போகலாம் என்ற அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் இருந்தது. செல்ல கதையே என்னை யாருன்னு அவருக்கு தெரியாது. இப்போ சில இடங்களுக்கு போகும்போது நான் யூடியூப் சேனல் செய்கிறேன்னு தெரிய வரும். ஆனால் ஐயாவுக்கு என்ன தெரியாது. ஆனால் நான் கதைச்ச ஒவ்வொரு விடயங்களுக்கும் எவ்வளவு அன்பாக பதில் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த அன்புக்கு மிக்க நன்றி ஐயா. இந்த வீதியினுடைய இரண்டு பக்கமுமே இனி வெளியாக தான் இருக்கும், தரைவை பகுதியாக தான் இருக்கும். இந்த பகுதியில் பாருங்க, மேய்ச்சல் தரை மாதிரி பயன்படுத்தப்படுது. அந்த பக்கமாக கடல் நீர் ஏரி. இப்போ நாங்கள் இப்படி நேராக போகலாம். ஆனால் நேராக போக போகிறதில்லை. இதால் இடப்பக்கம் திரும்பி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதிக்கு போய் திரும்ப மற்ற குறுக்கொழுங்கைக்குள்ளே வருவோம். இடப்பக்கம் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, போய் வருவோம். இதில் ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. இந்த இடமெல்லாம் நெருக்கமான குடியிருப்புகள் மக்களே. இதில் ஒரு வெற்றிக்கட்டு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த கோயிலினுடைய இந்த பக்கம் பாருங்க, இதில் நிற்கிற ஆலமரத்தை பார்த்தீங்களா? ஓ, இவ்வளோ பெரிய மரம். வெற்றிக்கட்டு பிள்ளையார் கோயில் என்று கூகுள் வரைபடத்தில் இருக்குது. இந்த கோயிலினுடைய இந்த பக்கம் முன்னுக்கு தரவை பகுதி ஒரு வழி மாதிரி இருக்குது. அடுத்தது குளம் ஒன்று இருக்குது. வெட்டிக்கட்டு பிள்ளையார் கோயில் இருக்குது. கூகுள் வரைபடத்தில் ஆங்கிலத்தில் தான் போடப்பட்டிருக்குது. அதால் சரியான பெயர் அதுவான்னு தெரியலை. தெரிந்தவர்கள் சொல்லுங்கள், வெட்டிக்கட்டு தானா இல்லை வேட்டிக்கட்டா என்னன்னு தெரியலை. யாராவது இந்த பக்கமாக வந்தால் கேட்போம். இதில் இருக்கிறது முருகையன் கோயில். இந்த பகுதியில் அதிகமான ஆலமரங்கள் இருக்குது. கோயில் பகுதிகளில் நிறைய கோயில்கள் இருக்குது. சின்ன சின்ன கோயில்களும் இருக்குது, பெரிய கோயிலும் இருக்குது. இதில் பாருங்க, படியால் ஏறித்தான் மேலே போகணும். அந்த அளவுக்கு இந்த நிலப்பரப்பு உயரமான நிலம். அதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று கிடக்கு. எங்கே சொல்லுவாங்க வெற்றி காட்டு என்ன, அது என்ன பேர்?
வெற்றியாடு பிள்ளையார் பொங்கலோ பொங்கல் கோயில் வெற்றியாடு பிள்ளையார்.
அது இதே விடம் இது கரணவாய் வீரப்பிராய கோயில் அடி.
இது காரணமாக வீரப்பிராய் வீரப்பிராய்.
சரி ஐயா. இதில் இருக்கிறது கரணவாய் மணியகாரன் தோட்டம் அரசனர் தமிழ் கிழவன் பள்ளிக்கூடம். நாங்கள் இப்போ கரணவாய் தெற்கில் நிற்கிறோம். நான் ஏற்கனவே கரணவாய் மேற்குக்கு போன நேரம் அந்த பகுதியில் அதிகமாக முருங்கை தோட்டங்களை பார்த்தனாங்க. ஆனால் இந்த பகுதியில் முருங்கை தோட்டங்கள் குறைவாக இருக்குது. ஆனால் திக்கு திக்காக எங்கேயாவது இருக்குது. இதில் பாருங்க முருங்கை தோட்டம். நாங்கள் இது வரைக்கும் முருங்கை தோட்டத்தை காணையில் இப்போ தான் காண்றோம். இந்த பக்கமும் இருக்குது. இந்த பகுதியில் வீட்டு காணிகள் உயரமாக இருக்குது. வீட்டு காணிகள் உயரமாக இருந்தால் அவ்வளோ நல்லது சொல்லுங்க. மழை நேரத்தில் தண்ணி நிற்காது. ஆனால் இங்கே வீடு கட்டுற காணி உயரமாக இருந்தால் அவ்வளோ நல்லது சொல்லுங்க. சரி, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதிக்கு வந்து விட்டோம். இதில் வெலப்பக்கம் பாருங்கோ. இன்னைக்கு செல்வச்சன்னதி முருகன் கோயிலினுடைய தீர்த்தம், அதனால் நிறைய தண்ணீர் பந்தல்கள் இருக்குது. இந்த வீதியோரத்தில் தான் முருங்கை தோட்டங்கள் அதிகமாக இருக்குது இந்த கரணவாய் தெற்கு பகுதியில். இதில் இருக்கிற சந்தியால் வெலப்பக்கம் திரும்பி பயணம் செய்வோம். பார்த்தீங்களா, இந்த வீடு நல்ல வடிவாக இருக்கு. என்ன யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியையும் துன்னாலை வீதியையும் இணைக்கிற குறுக்கு வீதியால் தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்தோட குடியிருப்புகள் முடியுது. அதுக்கு அங்கால வெளியாக இருக்குது. நாங்கள் இப்போ வெள்ளை துன்னாலை வீதிக்கு வந்துட்டோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு ஐயாவோட கதைக்கும் போது கேட்டு நாங்கள், ஐயா இந்த வீதியால் போகலாமாண்டு. ஐயா சொன்னார், இல்லை இல்லை, இரவு நேரத்தில் சரியான பயமண்டு, அந்த வீதியால் தான் பயணம் செய்கிறோம். அதுக்காக இந்த வீதியில் வந்து மக்களை அச்சுறுத்துறவர்கள் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் ஆண்டு கேட்டால் இல்லை. இப்போ நான் கள்ளனாக இருந்தால் இன்றைக்கு இந்த வீதியால் முதலாவதாக வாரணண்டா இந்த வீதியில் குடியிருப்புகள் இல்லை, சரி இரவு நேரத்தில் வந்தால் யாரோ ஒரு ஆள் வரும், அவரை பிடிச்சி அமுக்கலாமாண்டு போட்டு வருவேன் தானே, அப்படியா தான் இருக்கும். இதால் இடப்பக்கம் போவோம். நாங்கள் இப்போ கரணவாய் கிழக்கு பகுதிக்குள்ளே வந்துட்டோம். இந்த வீதியினுடைய இடப்பக்கம் நாங்கள் ஏற்கனவே வந்த குறுக்கு வீதியிலிருந்து இந்த குறுக்கு வீதிக்கு இடையில் இருக்கிறது தான் கரணவாய் கிழக்கு பகுதி. உச்சி பிள்ளையார் கோவில் அதில் ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இதில் ரெண்டு பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குது. வயல் விதைச்சிருக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். நிறைய கோயில்கள் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த வீதியால் இடப்பக்கம் திரும்பி கொஞ்சம் தூரம் போய் வருவோம். திரும்ப இங்கே தான் வரணும். ஒச்சி அம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு முன்னுக்கு பாருங்க, யாழ்ப்பாணம் கரணவாய் வேதாரண்யேஸ்வர வித்தியாலயம். இந்த பக்கம் பாருங்கோ, ஒரு கிறிஸ்தவ கோயில் இருக்கு, புனித மேரி தேவாலயம். அந்த இடத்துல பாருங்க நிறைய நீர்த்தாங்கிகள் இருக்குது. யாழ்ப்பாணம் விக்னேஸ்வரா கல்லூரி கரவெட்டி. இப்படியே போனோம்னா யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் ஏறலாம். இந்த வீதியினுடைய இடப்பக்கம்தான் கரணவாய் கிழக்கு வரைபடத்துக்குள்ளே வருது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியடிக்கு வந்து விட்டோம். இது நெல்லியடிக்குள்ளே வருது. இது நெல்லியடின்னு சொல்லுவோம் கூடுதலாக. ஆனால் இது கரணவாய் கிழக்குக்குள்ளே வருது. கூகுள் வரைபடத்தில் அப்படி தான் காட்டுது. கரணவாய் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியை காட்டியிருக்கிறேன். இங்கே பெருசாக சொல்கிறதுன்னு சொன்னால் நிறைய கோயில்கள் இருக்குது, அதை தாண்டிய நிறைய குடியிருப்புகள் இருக்குது. இந்த இடத்துல தோட்டங்கள் குறைவாக இருக்குது, இல்லையண்டில்லை குறைவாக இருக்குது. அதுலேயுமே முக்கியமாக முருங்கை தோட்டம் கரணவாயில் அதிகம் என்று சொல்வார்கள். ஆனால் கரணவாய் கிழக்கு தெற்கு பகுதியில் குறைவாக இருக்குது, இல்லையண்டில் குறைவாக இருக்குது. எனவே இந்த கிராமத்தை உங்களுக்கு காட்டினதில் மகிழ்ச்சி. இந்த கிராமம் பற்றி உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணி பத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.